ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வார ராசி பலன்கள் வீக்லி பலன் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒம்பது வரை இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு முக்கியமான நாட்கள். ஒன்று அமாவாசை, சர்வ அமாவாசை வருகிறது. இன்னொன்று சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி நட நடக்க இருக்கிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மீனத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் வக்ர நிவர்த்தி வருகிறார். இப்போ ராசிநாதன் உச்சம் பெறுவதும் வக பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுவதும் மிக சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டம். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ராசி. இந்த ராசி அன்பர்கள் இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்பர்களுக்கு மிக மிக உன்னதமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் குரு வந்து உங்களுக்கு எட்டில் மறைஞ்சாலும் பார்வை ப சுபத்தன்மையை கொடுக்கிறார். ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஏழுக்குடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது நடக்கும், யோகமாக நடக்கும், நினைச்ச காரியம் கைகூடும். உங்களை பொறுத்தவரையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். ஃபினான்ஷியலே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு பொற்காலம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு வாக்கு வலிமை பெற்று உங்களுக்கு சக்சஸ் பெறக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் பணம் பல வகையில் வரும். நாலாம் வீட்டை குருவும் பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார். வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஃப்ளாட்டு வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வேலி போட, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. சுப செலவுகள் கண்டிப்பாக நடக்கும். பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக அமையும். நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். அசையா சொத்துக்களால் ஆதாயம். கடகண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, நல்ல லா வருமானம் வரும். அசையும் சொத்துக்களான வ வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப சிறப்பாக செல்லும். அதில் ஒன்றும் குறை கிடையாது. அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. நாலாம் இடம் சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. ஆறாம் இடத்தில் ராகு பகவான் அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகிறார். அற்புதம். ஆனாலும் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிணக்குகள், மன கசப்புகள் வர வாய்ப்புகள். நண்பர்கள்கிட்டையும் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லையும் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு யோகமான காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் பத்திரிகை துறை, மீடியா துறை, பதிவுத்துறை, பதிப்பகம் துறை, நூல் வெளியீடு, இவங்க எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் பாவம் மிக சிறப்பாக இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு தொழிலில், உத்தியோகத்தில் நல்ல ஒரு சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க, நல்ல லாபம் கிடைக்கும். இருந்தாலும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இரண்டாவது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் இன்னும் கால அவகாசம் நீடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இன்னும் கொஞ்சம் லேட்டாகும் சுப நிகழ் நிகழ்வுகள் நடக்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. வேளா வேலைக்கு உண்பீர்கள், உணங்கு உறங்குவீர்கள். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக போவீங்க. உங்கள் பிள்ளைகளோ உங்கள் யாராவது வெளிநாட்டில் இருக்கலாம், அவங்கள பார்க்க நீங்கள் யாராவது ஒருத்தர் போகலாம். அப்போ சுப செலவுகள் கண்டிப்பாக நடக்கும். மற்றபடி இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம், சந்தோஷமாக இருப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்களுக்கும் ஒரு யோகமான ஒரு வாரம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க. பணம் பல வகையில் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய நிலை, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்து அதிபதி மூணாம் இடத்தில் அமர்ந்து அவர் ரெண்டு நாள் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் லாபத்தை நோக்கி உங்களுடைய திட்டமிடுதல் இருக்கும், முயற்சிகள் இருக்கும். அந்த முயற்சி திருவினை ஆக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு தந்தைக்கு இடர்பாடுகள் வார இறுதியில் வர வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இல்லை கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இருந்தாலும் தந்தையால் உங்களுக்கு ஆதரவு ஆதாயம் உண்டு. சிறிய கம்பெனிகள் ஒரு ஐம்பது அஞ்சு பேர் வச்சு வேலை வாங்கினாலும் சரி, இல்லை ஐநூறு பேர் வச்சு வேலை வாங்கினாலும் சரி, பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சரி, அந்த ஓனர் முதலாளிக்கும் தொழிலாளிகளுக்கும் பிரச்சனைகள் தோன்றி அது பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கு தீர்வு செய்யப்பட்டு பிறகு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பொக்கிஷமான நேரம், காலம், சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள். வாக்கினை கொண்டு தொழிலாக செயல்படக்கூடியவர்கள், டீச்சர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்லாசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஜோசியராக இருந்தால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பலிக்கும். உங்களுடைய வாக்கு பலிதத்தால் உங்களுக்கு வாடிக்கையாளர் வருகை அதிகமாக இருக்கும். வழக்கறிஞர்களாக இருப்பின் நீங்கள் சக்ஸஸ் பெற்று உங்களுக்கு ரேட்டிங் கூடும். இப்படி உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய திறமை வெளிப்பாடாகக்கூடிய தருணம்.
பெரிய தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் ஏட்டளவில் கைக்கு வர்றது காலதாமதம் ஆகும். மற்றபடி உங்களுக்கு சுப செலவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு அசுப செலவுகளும் சேர்ந்து வரக்கூடிய நிலை. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். மொத்தத்தில் உங்களுக்கு ஒன்பதுக்குடையவன் புதன் வக்ரகதியில் இருப்பதால் சில பேருக்கு சில தசாபுத்தி தசாபுத்தி பிறப்பு தசாபுத்தி சிறப்பாக இல்லை என்று சொன்னால் காரிய தடை ஏற்படும். நல்ல சுப நிகழ்வுகளில் தடை தடைகள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எதிரிகளால் எந்த தொந்தரவும் இருக்காது. வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு அனுகூலங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய தருணம். மற்றபடி அரசாங்க உயர் பதவியில் இருப்பவர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். வார இறுதியில் உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரலாம், சில இடர்பாடுகள் வரலாம். இருந்த போதிலும் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும் அன்பர்களே. பத்தாம் இடம் அப்படின்னும் பொழுது பத்தாம் இடத்தை யார் பார்க்குறாங்க? யாரும் பார்க்கல. இருந்தாலும் பத்துக்குடையவன் சந்திரனாக இருப்பதால் தினக்கோள் இருந்த போதிலும் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. பதினோராம் இடம் சிறப்பு இல்லை என்றாலும் தொழில் நன்றாக செல்லும், வழக்கத்தை விட சிறப்பாக செல்லும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.